காங்கிரஸ் கட்சியை இனி யாராலும் காப்பாற்ற முடியாது, பிரதமர் மோடி பேச்சு. நண்பர்களே, வரலாற்று அரசியல் மாற்றங்கள் நடக்கிற நேரத்துல தான் நம்ம தமிழ் மக்கள் ஒன்றாக உட்கார்ந்து சிந்திக்க வேண்டிய நேரம். இன்று நம்ம விவாதம் இந்திய அரசியலின் மையத்திலேயே ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்திய பிரம்மாண்டமான கருத்து பற்றித்தான். காங்கிரஸ் கட்சி இனி யாராலும் காப்பாற்ற முடியாது. இந்த ஒரே வாக்கியம் யார் சொன்னது? இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே. சூரத் பொதுக்கூட்டத்திலிருந்து வந்த இந்த கூற்று பொதுவான தேர்தல் பேச்சு இல்லை. அது ஒரு அரசியல் மதிப்பீடு, ஒரு நெடுநேர கணிப்பு, ஒரு கட்சி வரலாற்றை உடைக்கும் கூற்று. பீகார் வெற்றி, மேற்கு வங்கம் இலக்கு. முதல்ல பீகார்ல நடந்தது என்ன? தேஜ கூட்டணி சாதனையான வெற்றி. இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள், இன்முமை இல்லாத முன்னிலை. பிஜேபி மட்டும் தொன்னூறு இடம், ஜேடியு எண்பது இடம், மகாகட்பந்தன் வெறும் முப்பத்தி ஏழு மட்டுமே. இந்த வெற்றி அடுத்த மாநிலங்களுக்கும் அரசியல் ஓட்டத்தை மாற்றப் போறது. இதை பயன்படுத்தி பிஜேபி அடுத்த இலக்கை நேரடியாக அறிவிச்சது. அடுத்த இலக்கு மேற்கு வங்கம். இதை கிரிராஜ் சிங் ஓப்பனா சொன்னார். மேலும் பிரதமர் மோடி கூட அதே அரசியல் மெசேஜை இன்டைரக்டா தந்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சியை இனி காப்பாற்ற முடியாது. ஏன்? மோடி சொன்னது வெறும் விமர்சனம் இல்லை, அது ஒரு ஆழமான அரசியல் டயக்னோசிஸ். அவர் சொன்னது ஒன்னு, காங்கிரஸ் தன் தோல்விக்கான காரணத்தை தன்னகத்தே புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால தான் அவர்கள் E V M, election commission, voter list எல்லாத்தையும் குறை சொல்றாங்க. ரெண்டு, நாட்டை ஏற்காத சில கூட்டணி கூட்டாளிகளை காங்கிரஸ் கையில் தூக்கிக்கிறாங்க. இது மிக முக்கியமான அரசியல் குற்றச்சாட்டு. மூணு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி காலத்தில் இருந்த வலிமையான கேடர் இன்று இல்லை. உண்மையா நண்பர்களே, இன்று காங்கிரசின் வேலை செய்யும் வீரர்கள் எல்லாமே டிஸ்ஹார்ட்னட். நாலு, பாராளுமன்றத்தில் கூட இளம் எம்பிக்கள் பேச முடியல. இந்த ஒரு பாயிண்ட் ஒரு டெமோக்ரஸிக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை. ஐந்து, காங்கிரசின் குரல் தமிழகத்திலும் வட இந்தியாவிலும் வடகிழக்கிலும் எங்குமே தாக்கமில்ல. இது பிஜேபி நரேட்டிவை பலமடங்கா உறுதிப்படுத்துது. பீகார் மக்கள் சொன்ன பாடம். மோடி சொன்ன இன்னொரு லைன், பீகார் மக்களுக்கு நீங்கள் அரசியல் கற்றுத்தர தேவையில்லை. இதுக்குள்ள இருக்கிற மெசேஜ் என்ன? பீகார் மக்கள் ஒரே நேரத்துல வளர்ச்சி, அமைதி, முன்னேற்றம் இவையே தேர்வு செய்துதான். அதுவும் மிக குறிப்பிடத்தக்க ஒன்று, தலித் மக்கள். முப்பத்தி எட்டு தொகுதிகள் முப்பத்தி நான்கில் தேஜ கூட்டணி வெற்றி. இதுவே பெரிய அரசியல் ஊசலாட்டம். காங்கிரஸ் சரிவின் கணக்குகள். பி எம் மோடி சொன்ன மிக அதிர்ச்சியூட்டும் ஒப்பீடு. காங்கிரசின் ஐந்து ஆறு மாநில எம்எல்ஏ கவுண்ட் பீகாரில் தேஜ கூட்டணி பெற்ற ஸ்ட்ரென்த்துக்கு சமானம். இதன் அர்த்தம் என்ன? காங்கிரஸ் தேசிய கட்சி அல்ல, அது இப்போ ஒரு மாநில அளவிலான பொருத்தமற்ற கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுதான் பிஜேபி சொல்ல வர்றது. பீகாரில் எதிர்க்கட்சிக்கு ஏற்பட்ட பின்வாங்கல். காங்கிரஸ் பிளஸ் ஆர்ஜேடி கூட்டணியின் தோல்விக்கான மோடி அப்சர்வேஷன். நிதிஷ்குமார் மீது அவதூறு, தவறான வார்த்தைகள், குடும்ப அரசியல், பொய்யான வாக்குறுதிகள், வேலைக்கும் பணிக்கும் யதார்த்தமான திட்டம் இல்லாமை.
இந்த காரணிகள் எல்லாம் ஒன்றாக கம்பைன் ஆனதால தான் அவர்களது பொலிட்டிக்கல் கேம்பெயின் பலவீனமா போச்சென்று அவர் சொல்றார். குடிமக்கள் மனநிலையில் ஏற்பட்ட மாற்றம். இந்த தேர்தல் முடிவு சொல்ற மெசேஜ்: சாதி மத அரசியல் பீப்புள் ரிஜெக்ட், குடும்ப அரசியல் பீப்புள் ரிஜெக்ட், இளைஞர்களுக்கு அதிகாரமளித்தல் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், பெண்கள் பாதுகாப்பு மக்கள் மதிக்கிறார்கள், வளர்ச்சி மற்றும் நிர்வாகம் மக்கள் தேர்வு செய்கிறார்கள். இதுதான் மோடி ஸ்பீச்ல சொன்ன புதிய பத்து ஆண்டுகளின் அரசியல் திசை. காங்கிரஸ் மீண்டு வர முடியுமா? இதுதான் பெரிய கேள்வி. பிஎம் மோடி சொன்னது, காங்கிரஸ் தலைவர்களை இனி நம்மால காப்பாத்த முடியாதுன்னு சொல்றாங்க. இளம் எம்பிக்கள் பாதிக்கப்பட்டாங்க, கேடர் டிசப்பாயிண்டட், கூட்டணிகள் சரிகிறன. இது உண்மையிலேயே ஒரு கட்சி வீழ்ச்சி கட்டம். ஆனால் அரசியலில் அனைத்தும் சுழற்சி. ஒரு கட்சிக்கு டவுன்ஃபால் வந்தாலும் அடுத்த தலைமுறை புதிய நரேட்டிவ், புதிய விஷனு தூக்குனா மீண்டு வர முடியும். அது நடக்குமா என்பது காங்கிரஸ் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தது. பிரதமர் மோடியின் உரை அது ஏன் முக்கியமானது? ஒரு பொதுக்கூட்டு உரை மட்டும் இல்லை. இந்த உரை மூலமா பாஜக தேசிய ஆதிக்கத்துக்கு புதிய நியாயம், எதிர்க்கட்சி தோல்விக்கு விளக்கம், பீகார் வெற்றி தாக்கம், மேற்கு வங்கம் இலக்கு அறிவிப்பு, காங்கிரஸ் மறுப்பு விவரிப்பு எல்லாம் ஒரே முறையில் டெலிவர் பண்ணிட்டாங்க. இந்திய அரசியல் எங்க போகுது? நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது காலத்துல இந்திய அரசியல் முழுக்க இளைஞர் வாக்கு, பெண்கள் வாக்கு, வளர்ச்சி விவரிப்பு, ஊழல் இல்லாத நிர்வாகம், இதத்தான் முக்கியமா பார்க்க போறது. காங்கிரஸ் புத்தியூராகுமா அல்லது பிஜேபி பத்து பதினைந்து ஆண்டுகள் நிலைநேரா மூன்றாம் அணி உருவாகுமா? இதெல்லாம் பெரிய கேள்விகள். ஆனா உண்மை ஒன்றே, இந்திய அரசியலில் பெரிய மாற்றம் தொடங்கிவிட்டது. அதில் ஒவ்வொரு வாக்காளரும் நீங்க நான் மாதிரி மக்கள் தான் திசையை நிர்ணயிக்க போறோம். நண்பர்களே, இந்த மாதிரி அரசியல் மாற்றங்களும் நாடு முழுவதும் நடக்கிற பெரிய தீர்மானங்களும் நம்ம ஆர்டினரி மக்கள் வாழ்க்கையில தான் இம்பாக்ட் செய்ய போகுது. அதனால தான் இப்படி டீப்பான அனாலிசிஸ்களை நான் உங்க முன்னால கொண்டு வரேன். இப்போ உங்க கருத்து தான் முக்கியம். இந்த அரசியல் நிலைமையை நீங்க எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ் கட்சி மீண்டு வருமா அல்லது நாடு அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு ஒரு புதிய திசையில போகுதா? கீழே காமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. உங்க ஒவ்வொரு கருத்தும் நம்ம டிஸ்கஷனுக்கு ஒரு வலிமை. இந்த மாதிரி பாரபட்சமற்ற அரசியல் பகுப்பாய்வு வேண்டுமென்றால் Tamizhan IQ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக் அண்ட் ஒரு ஷேர் தமிழ் வாட்ட குவாலிட்டி பொலிட்டிக்கல் கண்டென்ட்டுக்கு பெரிய ஆதரவு. நன்றி நண்பர்களே, நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Like and subscribe.